ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்ட விஷயங்கள் இருக்கிறது, என்னென்ன காதல் வாழ்க்கையில் நடக்கும், திருமண வாழ்க்கையில் என்ன நடக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவாக தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். மிக முக்கியமாக பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இப்பொழுது நமது வீடியோக்கள் கொஞ்சம் சீக்கிரமாக ஏர்லியராகவே வந்துறதுனால, ஒரு நாள் முன்னதாகவே முடிந்த அளவுக்கு வந்துறதுனால கண்டிப்பாக அனைவருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். நமது வீடியோ புதிய அப்டேட் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. வாங்க இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆடி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, 5 கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்க குழந்தைகளுடைய வருங்காலம் சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்க குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்து அதிகமாக நீங்கள் யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இப்பொழுது பூமி சம்பந்தமான வியாபாரம் எல்லாமே சிறப்பாக அமையும். பூமி சம்பந்தமான ரியல் எஸ்டேட் அல்லது விவசாயம் என பூமி சார்ந்த அனைத்து தொழில்களுமே இன்னைக்கு சிறப்பான வளம் பெறக்கூடிய நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எல்லா வியாபாரமும் இன்னைக்கு சிறப்பாக அமையும். குறிப்பாக பூமி லாபம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. எனவே இன்றைய தினம் ஏதாவது அசைய சொத்துக்கள் வாங்கணும் விற்கணும்னா நீங்க தாராளமாக அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்துல உங்களுக்கு என்ன சாதகமான சூழல் அமையணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ நீங்கள் எதிர்பார்த்த சாதகமான அற்புதமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. புதிதாக அசையா சொத்துக்கள் நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பூமி, இடம், நிலம் போன்றவற்றை, வீடு போன்றவற்றை நீங்கள் வாங்கக்கூடிய நல்ல யோகமான அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். உங்க குழந்தைகளின் முன்னேற்றம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மிக மகிழ்ச்சியாக அமையும் நண்பர்களே. அற்புதமான குழந்தைகளுடைய முன்னேற்றத்தை பார்த்து பெற்றோர்கள் ஆனந்தம் படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வீட்டுல வந்து சில சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான நல்ல ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே நல்ல வகையில் கைகூடக்கூடிய யோகமான அமைப்பு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகளின் வருங்காலம் சார்ந்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல அதிகரிக்கும். உங்க குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்த கல்வி அல்லது வேலைவாய்ப்பு என திருமணம் என அனைத்து விதமான முயற்சிகளையும் இன்னைக்கு நீங்க அதிகமாக சிந்தனை செய்து யோசித்து செயல்படுவீங்க.
அது குறித்த செயல்பாடுகளை செய்வதற்கு இப்பொழுது உகந்த தருணம் நண்பர்களே, நல்ல தருணம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க மனசுல நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கனவுகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் ஆடம்பரமான செலவுகளை நீங்க குறைச்சி செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களை சேவிங்ஸ் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு அலுவலக பணிகளை விவேகமாக செயல்பட்டால் அதிகமான வெற்றிகள் உண்டு. நிதானித்து விவேகமாக செயல்படுங்கள். வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்க சேவிங்ஸ் எல்லாமே இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வரும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் உண்டு. நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கிடைக்குங்க. நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அதை தக்க தருணத்துல கொடுக்கிறதுனால கண்டிப்பாக நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சிகளை பெற்று அதிகமான ஆனந்தமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. கொஞ்ச காலமாவே பார்த்தீங்கன்னா உங்க மனசுல சில வெறுப்பான உணர்வுகள், உள்ளுணர்வுகள் இருந்திருக்கலாம். அது எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக மாறிவிடும். உங்களுக்கு சரியான சிந்தனைகள், சரியான நடவடிக்கைகள் ரெண்டுமே அமையும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய வெளுப்பான அந்த வெறுப்பு உணர்வுகள் எல்லாமே மாறிவிடும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது மனக்காயங்களுக்கு, மன சங்கடங்களுக்கு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா சரியான நடவடிக்கைகள் தான் நண்பர்களே, சரியான சிந்தனைகள் தான். எனவே யோசித்து செயல்படுங்கள். வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ள முடியும். சந்தேகமான நிதி விவகாரங்களை நீங்கள் சிக்கிக்காம இருக்கணும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பொறுமை தேவை. இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குவாதங்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கை துணையானவர் நாள் முழுக்க உங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் காதல் வாழ்க்கையில் அவசரப்படாமல் நீங்கள் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் நிதானமாக இருங்கள். மிக மிக சிறப்பான ஒரு நாள்ங்க. உங்க காதலரை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களை நீங்கள் இழப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நண்பர்களுடன் பழகும்போது கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் உங்கள் பேச்சுகளிலும் நடத்தையிலும் காட்டக்கூடாது. அதன் மூலமாக நண்பர்கள் வந்து பிரிவதற்கான வாய்ப்புகள் உருவாகிவிடும். எனவே கவனமா இருங்க. இந்த தினம் ஓய்வு நேரத்தில் ஆன்மீக புத்தகங்களை வந்து படிக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. பல தொல்லைகளை சமாளிக்க புத்தகங்கள் படிப்பது உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அருமருந்தாக அமையும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிப்பு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் குழந்தைகள் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறுவாங்க. குழந்தைகளுக்கான முயற்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான அனைத்து விதமான செயல்பாடுகளும் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்வீங்க. குழந்தைகளை பற்றி அதிகமாக யோசித்து நீங்க செயல்படுவீங்க. சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் உங்க வாழ்க்கை துணை மூலமாக ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் இல்லை நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்க மகிழ்ச்சியான ஒரு நாள். பூமி லாபம் ஏற்படும். அசையா சொத்துக்கள் வாங்குவீங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான உங்களது ஆரோக்கியம் சிறக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுடைய வருமானங்களை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னு நீங்க அதிகமாக யோசிக்கக்கூடிய நாளாக அமையும் நண்பர்களே. ஆடம்பரமான செலவுகளை குறைத்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்க ஃபியூச்சர், உங்க குழந்தைகளுடைய ஃபியூச்சர் இன்னைக்கு சிறப்பாக அமையும். அது கல்வி சம்பந்தமாக முயற்சிகள் மற்றும் வேலைவாய்ப்புக்காக முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு உங்க குழந்தைகளுக்காக செய்யலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க மனசுல வந்து சேவிங்ஸ் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிப்பாக நல்ல ஒரு சிறப்பான மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எப்படியெல்லாம் வந்து பணத்தை வந்து சேமிக்கிறது அப்படின்னு நீங்க அதிகமாக யோசிப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சேமிப்பு கண்டிப்பாக உயரக்கூடிய நல்ல வழிமுறைகள் பிறக்கும். நண்பர்கள் வழியில உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ தக்க தருணத்துல கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நண்பர்கள் வழியில நீங்க பேசும்போது நடந்துக்கும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்க நண்பர்களை வந்து நீங்க இழப்பதற்கான மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இன்றைய தினம் கவனமா இருங்க. ஆனா உங்களுக்கு ஒத்துழைப்பு கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணியில விவேகமா செயல்பட்ட வெற்றிகள் உண்டு. ரொம்ப நாளா உங்க மனசுல இருக்கக்கூடிய கனவுகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக அமையும். காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை கடைபிடித்தால் அதிகமான மகிழ்ச்சியை பெறும் நண்பர்களே. இன்றைய தினம் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய விவேகமாக செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.